மறக்காம என் கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கக்காசி ஹேர் ஸ்டைல் பண்ணலாமா?
லைவுக்கு வராமே அம்மா சொல்கிறேன்.
வாங்க வாங்க.
கக்காசி ஹேர் ஸ்டைல் பண்ணலாம்.
இப்போ வருவாங்க பாரு ஏகப்பட்ட பேர் என்னோட ரசிகர்கள்.
கக்காசி ஹேர் ஸ்டைல், கக்காசி ஹேர்.
பேசுங்க. பேசிட்டே இருந்தா அவங்க லைக்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் வேலைக்கு போனீங்களா? வேலைக்கு போகலையா?
இன்னைக்கு எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்கம்மா. அம்மா புதன்மா, இன்னைக்கு வேலைக்கு போயிருப்பாங்கம்மா.
வேலைக்கு போனாலும் சரி வரவங்க வருவாங்க, சும்மா இருக்கிறவங்க வருவாங்க.
வாங்க, எல்லாம் லைக் வாங்க.
என்னம்மா பண்ற? அம்மா ஃபோன் ஏங்குமா? ஃபோன் வந்தாலும் தெரியாது. அம்மா, ஒரு நிமிஷமாச்சு யாருமே வரல.
மூணு நிமிஷத்துல எல்லாரும் வருவாங்களா?
ஆ எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க சொல்கிறேன். சின்ன பசங்க தான் வருவாங்க.
அது வந்தாதான் வருவாங்க.
கம்முனுலே இருங்களாடா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே பேசுறீங்க.
ஏன் கேக்குறீங்க?
வந்தாங்க.
வருவானுங்க.
வந்துட்டாங்க பாரு.
ஒருத்தருங்க வந்துட்டாங்க, ஒருத்தருங்க.
அதான்
வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? ஃபேமிலி எல்லாம் நலமா?
சின்ன வந்துருப்பான்.
நான் உங்க Manju Lavanya.
எனக்கும் தெரியல.
ஆமா ஆமா, நார்மலாக வைமா அம்மா.
இன்னும் எட்டு பேர் வந்துட்டாங்கம்மா. எட்டு பேர் வந்துட்டாங்க.
ம்
ஓகே கொடு, சரி கொடு. ஆ
நாற்பத்தி நாலு பேர்.
வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பதினாலு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. பதினாறு பேர் வந்துட்டீங்க. எத்தனை பேர் வந்தாலும் எனக்கு காட்டும். ஆனால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
அக்கா ஹாய்.
அக்கா ஹாய், வாங்க வாங்க வாங்க.
மாதவன் கிராமத்து
என்
மாதவன்
சிங்கர் அக்கா.
எங்கள் அக்கா என்ன சாப்பிட்டீங்க?
கிராமத்து சிங்கர். எங்கள் எங்க என்
அக்கா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறேன்.
அக்கா
எங்கள் அக்கா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு.
என்னோட சப்ஸ்கிரைபரா? ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க அக்கான்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு
சிங்கர்.
அம்மா சப்ஸ்கிரைபரா?
தம்பி கிடைச்ச மாதிரி. என்னோட சப்ஸ்கிரைபர் உங்களோட
எங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க.
என்னோட சப்ஸ்கிரைபர் தான் நீங்க. நான் வந்து சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் ஒரு சிங்கர்,
அம்மா சிங்கர்மா,
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
கிராமத்து டப்பா
சிங்கர் கிராமத்து பாடகர்.
பாடகர்.
செந்தில்
செந்தில் கணேஷ்
செந்தில்
ராஜலட்சுமி
ராஜலட்சுமி தெரியுமா?
ராஜலட்சுமி தெரியுமா? அவர்
அவர் எங்க ஊரு?
இவர் இவர்
குருநாதர்.
குருநாதரா?
ஏ சின் மச்சான் என்ன புள்ள சேவைத்த மச்சான்
ஏ சின்ன ஏ சின்ன மச்சான் என்ன புள்ள தேவத
என்னடா படிக்கிறீங்க?
சொல்லு புள்ள சாங் புகழ்.
மச்சான். அம்மா இவங்க ஏ சின்ன மச்சான் என்ன புள்ள அந்த பாட்டு.
புரிஞ்சிரு.
நீங்க பண்ணீங்க?
என்ன புள்ள மச்சான் சொல்லு புள்ள சிங்கர் புகழ்.
சொல்லு மச்சான்.
ஓ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பெரிய ஆளு தான் நீங்க. எப்படி இருக்கீங்க? என்னோட சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஏ
நாங்களும் சிங்கர்களாக வரணும்னு நீங்களுமே சன் சிங்கர், விஜயலட்சுமி, விஜய் விஜய் டிவி இதுக்கெல்லாம் வந்து வரணும்னு நீங்களும் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. நாங்களும் கூடிய சீக்கிரம் வரணும். எனக்கு ரொம்ப நல்லா ஆசையாக இருக்கு.
வரத்துக்கு சான்ஸ் பண்ணு.
கண்டிப்பாக எனக்கு பெரிய லெவலுக்கெல்லாம் இல்லை, சின்ன லெவலுக்கு மட்டும் கண்டிப்பாக நானும் வரணும். நீங்கள் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னோட சேனலெல்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஏ சின்ன புள்ள என்ன அம்மா
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
நீங்கள் ஒரு நான் உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
ஒரு ஒரு பாட்டுங்க, நீங்களா கண்டுபிடிச்சிருங்க.
உங்கள் அம்மா திரும்ப பாட்டுங்க. உங்கள் குரல் அருமை.
உங்கள் குரல் அருமை. ரொம்ப நன்றி.
அம்மா ஏதாவது பாட்டு பாடுமா?
அம்மா நீங்க ஒரு பாட்டு அப்பாக்காக எடுத்து வச்சிருந்தீங்க.
நீங்க என்னோட சேனலை கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா ஒரு பாட்டு பாடுமா?
பாடுறேன் பாடுறேன். உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் சொல்லுங்க, பாடலாம்.
நீங்க பாட்டு சேரிக்கு வ வருவீங்களா?
நீங்க பாட்டு
சபரி கொஞ்ச நேரம் கமெண்ட் இருங்க. தொலை தொலை பேசுனீங்கன்னா லைவ் வராது எனக்கு. அந்த லைட் போட்டு விடு.
எங்கம்மா?
இதான் அந்த லைட் போட்டு தான் இருக்கு.
ஹாய், பேச நல்லா இருக்கா?
ஆமா கிளியராகவே தெரியலமாமா.
ம் வெளியே
ஹாய் ஹாய். வாழ வாழ கத்தாதீங்க ரித்தி, எனக்கு ஒண்ணுமே புரியாது அவங்க அனுப்புறது படிக்க.
வரீங்களா பாட்டு பாட? பாட்டு பாடுறதுக்கு வர்றீங்களான்னு கேக்குறாங்க அம்மா.
கண்டிப்பா வர்றேன், சொல்லுங்க.
ஹாய்
கண்டிப்பா வர்றேன்.
மன்மத மன்மதன்
என்னோட யூடியூப்பை பாருங்க.
மன்மதா
கிராமத்து singer channel I D YouTube channel வச்சு மன்மதன் கிராமத்தில் சிங்கர் சேனல்
I கண்டிப்பா
ஐடி
நீங்க என்னோட சேனலை கமெண்ட் பண்ணுங்க, நான் அப்படியே உள்ள போயிடுறேன்.
ஐடி.
உங்க மூஞ்சி நல்லாவே தெரியுமா?
நீங்க என்னோட சேனலை கமெண்ட் பண்ணுங்க.
ஆ அங்கே அங்கேயே போய்க்கலாமா?
ஹாய் ஹாய், வாங்க.
எதுக்கு கீழே உட்காந்து
இங்க வாமா.
என்னோட சேனலை நீங்க போய் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. கால் வலிக்குதுன்னு நான் அங்கேயும் இங்கேயும் உட்காந்தா நான் பெத்ததுக்கு என்ன விட மாட்டேங்குது.
வாட தரணி தரணி இங்க வா. தரணி
அவன் அவன் உட்காரது மாதிரி தான் அவன் தம்பியும் கூப்பிடுற வாட அம்மா மண்டையில கொண்டுக்கும்.
நான் இன்னைக்கு வேலைக்கு போகலை, அதனால் நேரமாக லைவ் வந்துட்டேன். இல்லைன்னா லேட் ஆகும். முந்தா நேற்று பத்து மணி ஆயிடுச்சு. இந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் போகலை.
ஏ சத்தம் போட்டு வாடா. சபரி சபரி
சிங்கர் மாதவன் கிராமத்து சிங்கர் சேனல் ஐடி. ஓகே, நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ஓகே.
நீங்கள் என்னோட சேனலெல்லாம் பாருங்கள்,
ஏ சட்டை எங்கம்மா?
இருமா ஆடியில ஆடியில செய்தி சொல்லும் இந்த சாங் வீடியோ பண் பார்த்தேன், சூப்பரா இருக்கு.
ஏதோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா பாட்டு பாடு. ஆதி அந்த பாட்டு பாடுமா அம்மா.
ஆடியில செய்தி சொல்லி அந்த பாட்டு அந்த பாட்டு
அதான்
அப்பாவுக்காக ஒரு பாட்டு வச்சிருந்தேன் அம்மா.
பார்த்தாங்களாம்மா, சூப்பரா இருந்ததாம்மா.
அம்மா நீ அப்பாவுக்காக ஒரு பாட்டு இது வச்சிருந்தல, அந்த பாட்டு பாடுமா.
மறந்துருச்சு.
என்ன பண்றது?
ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பீங்கல்ல.
நான் சொந்தமாகவே பாட்டு வச்சுருக்கேங்க, நான் எழுதி வச்சுருக்கேன்.
நான் பாருங்க கேளுங்க. நான் ரெடிதான் வரவா
ஹாய் ஹாய்.
வேலை வந்த பிறகு
கண்டிப்பாக எங்களுக்கு ஏதோ சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வர்றோம். எங்களுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலி ஏதோ கொஞ்சம் முன்னுக்கு வர்றதுக்கு தான் நான் சப்போர்ட் இவ்வளோ முயற்சி செஞ்சிட்ருக்கேன். நான் வாட்சவர் தான் ஏறவே மாட்டேங்குது.
நாற்பத்தி ஆறு பேர் வந்துட்டாங்கம்மா. ஒரு லைக் போட்டு
லைக் போடுங்க, லைக்கு லைக்கு லைக் முக்கியம். லைக் போடுங்க. அந்த எஸ்ஸுங்கிற இதை தட்டினீங்கன்னா ஹார்ட்டு எல்லாம் வரும். முடிஞ்ச அளவுக்கு லைவ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Hi hi.
நிறைய சட்டம் சேர்த்துடா.
இப்போ தூங்கு பசங்க கொஞ்ச நேரம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. லைக் போடுங்க அப்படியே. ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத நான் நினச்சும் கூட பார்க்கல. பன்னெண்டாயிரம் பேர் வரப்போகிறேன். நான் கொஞ்ச நாள் வீடியோ போடவே இல்லை, ஒரு மூணு மாதமாக கொஞ்சம் குடும்ப சூழ்நிலைக்காக. மறுபடியும் இப்போ தொடர்ந்து வந்து ஒரு வாரமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடுங்க. லைக்கு லைக் ஒருத்தருமே போட மாட்டேங்கிறீங்களே.
இந்த இந்த பாட்டு
சபரி சட்டை போடு.
சின்ன அந்த பாட்டு பாட்டுக்கு பாட்டு பாடுனீங்கன்னு
ஏதோ ஒரு சேனலில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர், என்னோடய புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
தெரியல. கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுமா.
உங்கள் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். மாதவன் கிராமத்து சிங்கர் என்னோட சே என்னோட சேனல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி அப்படின்னு நான் உள்ளே போய்க்குவேன்.
ஏ நான் வச்சுக்கோ மாதவன் கிராமத்து.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்.
இன்னைக்கு கடன் வாங்கி உள்ள ரெண்டு மாடு.
இன்னைக்கு நான் இறந்த கடத்தா கொஞ்சம் நல்லா இருக்கிறேன், இன்னும் படுத்திருப்பேன்.
ம்
அனுப்பிடுங்கோ.
நீங்க இருந்தனால தான் இவங்க வீட்டில் இருக்கிறாங்க இன்னைக்கு. அந்தாண்ட தரப்புனா என்ன என்ன அங்கே செல்லு பார்க்க போயிரு.
சாப்பிட போகணும்.
கமெண்ட் பண்ணுங்க சொல்லுமா.
கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டீங்க, லைக்கு.
அது சரி சொல்லுங்க.
உங்களை வச்சு லைவ் போடணும் எனக்கு இதே கிடைக்காது, வாட்ச் அவர் கிடைக்காது. குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை லைவ், தெரியுமா?
சரி நாங்கள் இங்கே நிற்கிறோம் போமா. கையை
நீ பாத்திர உள்ள வரையிலையா அந்த இது நீ தான் அன்னைக்கு படிச்சு சொன்ன. ம்
லைவுக்கு வர மாட்டோம் போ.
பட்டன் போடு. அம்மா அம்மா ரெடி பண்ணி விட்டுருக்குற.
போடமா. நான் லைவுக்கு வர்றேன். இதுக்கு மட்டும் அத்தையை கழட்டி வீசுறேன்.
நாய். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
இல்லை கடிச்சு.
என் பேச்சு லைவ்ல தெரியக்கூடாது.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க? ஒருத்தரை ஒருத்தர் ஏன் மாத்தி விட்டால் அந்த உயிருக்கு பெயர் என்ன? அது நானா பாடுறேன், நல்லா இருந்து நான் அந்த பாட்டவே
அழகா நீ அழகா பாடுவோமா? அந்த பாட்டு பாடுமா?
கொலை பண்றேன்டா.
மா
ஒருத்தர் ஒருவரை நினைத்து விட்டால் அந்த நினைவுக்கு பெயர் என்ன? காதல். அந்த கருமாந்திரமே இல்லைங்க, அது நாமளா சொல்லிக்க வேண்டியதுதான்.
மா நீ நல்லா பாடுவலம்மா, அந்த பாட்டு பாடுமா.
அந்த ஒருத்தரை அந்த ஒருவரைத்தான் நினைக்கிறாங்க.
எப்பமா முடி வெட்டிடுவ?
ம் ஆரம்பிச்சுட்டா லைவும். நான் லைவ் இருக்கும் போது வந்துட்டான் நல்லா என் பையன். முடி எப்போ வெட்டி விடுவேன் அப்படிங்கிறான். வெட்டணும் வெட்டணும். நீ ஏன் வெட்டிக்கிறியா? அம்மா காசு கொடுக்குற.
ம்.
சீக்கிரம் மேலே போய் வெட்டிட்டு வந்துடு. பொடி நீ கூப்பிட்டு போயிரு.
ம்.
நானும் வரல கூட.
எதுக்கு?
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
நானும் வருவேன்.
ஒன்றும் புடுங்க.
உங்களுக்குலாம் வழி தெரியாது, நான் வருவேன்.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்.
கமெண்ட் பண்ணுங்க.
டே உருட்டாதடா, லைவ் போதுடா, வட்டல் வெளியே. டே
லைக் போடுங்க.
லைக் லைக் போடுங்க. லைக்கு ஒருத்தரையும் காணுமே. ஆனால் நிறைய பேர் இருக்கீங்க, ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
மன்மதன் கிராமத்து சிங்கர் கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுமா.
எங்க போனீங்க? என் கூட பேச பிடிக்கலையா லைவ்ல?
ஒண்ணுமே இல்லை.
சாப்பிடு சாப்பிடு, ஊற்றி சாப்பிட்டு தரேன்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஊத்திடு.
மத்தியானத்துக்கு
மதியானம்
மத்தியானத்துக்கு தயிர்.
ஒரு பாக்கெட் அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான்.
அந்த பாக்கெட் எனக்கு மட்டும் தான். நீங்க வேற பாக்கெட் வாங்கிக்கோங்க போங்க.
சரி, நம்ம போய் வாங்கிக்கிறேன்.
மா குடும்பம் நானும் சபரியாச்சும் போய் வாங்கிட்டு வரோம்.
நான் நாளா வரல.
நீ கடைக்கு போகணுன்னு சீக்கிரம் போயிடுற. பொம்பளை புள்ள டக்கு டக்குன்னு எங்கேயும் ஓடக்கூடாது, அது மாதிரி தெரிஞ்சு வச்சு. கடையில் கடைக்கு போனால் இவனுக்கு தூக்கிட்டு போயிடு.
நீங்க தான் எப்பயும் பயப்படாம கடைக்குள்ள போயிட்டு வரணும்.
ரைட்டு தான், அது காலையில் டைம் சொல்கிறேன். சாயந்தரம் மதிய நேரம்லாம் போகக்கூடாது.
அது காலை டைம் தான் பதினொரு மணி ஆகுது.
என்னாச்சு?
இல்ல திரும்பு தேவா.
இல்லம்மா திரும்புதே அப்படிங்கிற வா பல்ல சிரிச்சு பேசு.
சரி, யாரையுமே காணோம். நான் வெளியில் போகிறேன். வாங்க, ஒரு மூணு மணிக்காட்ட லைவ்.
அந்த முடி மட்டும் சேர்க்கணும்.
மூணு மணிக்காட்ட லைவ் வாங்க. நான் மிரட்டுறேன்னு எல்லாரும் மிரட்டி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் மிரட்டி எல்லாம் பேசலைங்க, நான் பேசுகிறது இப்படி தான். மூணு மணிக்கு வாங்க லைவு, எல்லாரும் பேசலாம். இப்போ எல்லாருமே ஒர்க்கில் இருப்பீங்க. அப்போ நான் தான் சும்மா இருக்கிறேன்னு உங்களை கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிகிட்ருக்கேன்
சாரி
லைவில் வந்து.
சாரி கேளுமா, சாரி.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட். லைக் போடுங்க, லைக்கு like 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 like
மேப்பை கூப்பிடுங்க மேப்பை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி லைக் போடுங்க லைக் போடுங்க.
எல்லாம் வேலை இருப்பான்னு சொன்னா
லைக் போடுங்க, லைக்கு. என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? அதுவுமே யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
லைக் போடுங்க லைக் போடுங்க மேப்பை கூப்பிடுங்க லைக் போடுங்க.
மன்மத தசா அடியே அடியே அடியில ஆதியில் செடி சொல்லு செடி வச்சு செடி சொல்ல மன்ன வேணாம்
குளிச்சிரு போ.
இவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க.
செடி சொன்ன மன்ன வேணா.
கிராமத்து மாதவன் கிராமத்து சிங்கர்.
கற்பகாந்தி பேரை கொண்ட கல்வி கண்ணை திறந்த எங்கள் காமராசர் காமராசராம் நல்ல காமராசர் காமராசரா.
லைக் போடுங்க, லைக்கு.
கல்வி கூட மதிய உணவு சீருடைய தந்தவடி.
சரி பாய். நான் மதியானம் ஒரு மூணு மணிக்காட்ட வரேன். ஒருத்தருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஏழு பேர் தான் இருக்காங்க.
சரி பாய் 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 பாய். எல்லாம் சாப்பிடுங்க. காலையில் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். மதியம் மூணு மணிக்கு வர லைவ்.